அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் TNPSC group 4 Tamil 7ஆம் வகுப்பு தமிழ் இயல் 1, 2 மற்றும் 3 Test 7ல் 30 வினாக்கள் பார்க்க போகிறோம். இந்த 30 வினாக்களில் எத்தனை வினாவிற்கு உங்களால் சரியான பதிலளிக்க முடிந்தது என்பதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் யார்? ஆன்சர் நாமக்கல் கவிஞர். ஆன்சர் என்ன? நாமக்கல் கவிஞர். பச்சை மயில் நடிக்கும் பன்றி கிழங்கெடுக்கும் என்ற பாடலினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் சுரதா. ஆன்சர் என்ன? சுரதா. கப்பலோட்டிய தமிழன் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் வஉசி, வ.உ. சிதம்பரனார். அருள் நெறி அறிவை தரலாகும் அதுவே தமிழன் குரலாகும் என்ற பாடலை பாடியவர் யார்? ஆன்சர் நாமக்கல் கவிஞர். ஆன்சர் என்ன? நாமக்கல் கவிஞர். காடெல்லாம் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது எப்படி பிரித்து எழுதுறது சொல்லுங்க? காடு பிளஸ் எல்லாம். கொல்லிப்பாவை எனும் சிற்றிதழை நடத்தியவர் யார்? கொல்லிப்பாவை எனும் சிற்றிதழை நடத்தியது யார் சொல்லுங்க? ஆன்சர் ராஜமார்த்தாண்டன். ஆன்சர் என்ன? ராஜமார்த்தாண்டன். ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில் என்ற பாடலை இயற்றியவர் யார்? ஆன்சர் உடுமலை நாராயண கவி. ஆன்சர் என்ன? உடுமலை நாராயண கவி. முல்லைக்கு தேர் தந்து மழை மேகத்தை விட புகழ் பெற்றவர் யார்? ஆன்சர் பாரி. ஆன்சர் என்ன? பாரி. தமது திரைப்பட பாடல்கள் மூலம் பகுத்தறிவு கருத்துக்களை பரப்பியவர் யார்? ஆன்சர் உடுமலை நாராயண கவி. ஆன்சர் என்ன? உடுமலை நாராயண கவி. பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம். பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம். ஆன்சர் பரணி. ஆன்சர் என்ன? பரணி.
காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார் சொல்லுங்க? நாமக்கல் கவிஞர். ஆன்சர் என்ன? நாமக்கல் கவிஞர். நெறி எனும் சொல்லினுடைய பொருள் என்ன? நெறி எனும் சொல்லினுடைய பொருள் என்ன? வழி. கீழ்கண்டவற்றுள் பொருந்தாததை தேர்ந்தெடு. கீழ்கண்டவற்றில் எது பொருந்தாதது? ஆன்சர் சொல்லுங்க. எங்கள் தமிழ். எங்கள் தமிழ் அப்படிங்கிறதான் பொருந்தாதது. ஏன் பொருந்தாது அப்படிங்கிறத வந்து நீங்கள் தான் சொல்ல போறீங்க. ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது பொறுத்துக. தமிழ் சொல்லு கொடுத்துருக்காங்க, அதற்கு இணையான ஆங்கில சொல்லும் கொடுத்துருக்காங்க. இதற்கான ஆன்சர் என்ன சொல்லுங்க? ஆன்சர் வந்து ஏ. ஓகேங்களா? ஆன்சர் என்ன? ஏ. அடுத்த வினா, ஆயுத தொடர் குற்றியலுகரத்துக்கு எடுத்துக்காட்டு தருக. கீழ்கண்டவற்றில் ஆயுத தொடர் குற்றியலுகரத்துக்கு எடுத்துக்காட்டு எது? ஆன்சர் பாருங்க, எஃகு. ஆன்சர் என்ன? எஃகு. கீழ்கண்ட கூற்றுகளை கவனி. கூற்று 1, பேச்சு மொழியை இலக்கிய வழக்கு என்றும் கூறுவர். கூற்று 2, எழுத்து மொழியை உலக வழக்கு என்று கூறுவர். ஆன்சர் என்ன பாருங்க. இதுல ரெண்டுமே தப்பு. ஓகேங்களா? அனைத்தும் தவறு அப்படிங்கிறதா சரியான ஆன்சர். கீழ்கண்டவற்றில் நாவர் பழத்திற்கு உவமையாக கூறப்படுவது எது? ஆன்சர் பாருங்க, கோழி குண்டு. ஏன்னா நாவப்பழமும் வந்து ரவுண்டாக இருக்கும், கோழி குண்டும் ரவுண்டாக இருக்கும். குழந்தை வரைந்தது பறவைகளை மட்டுமே, வானம் தானாக உருவானது என்ற பாடலை இயற்றியவர் யார்? ஆன்சர் பாருங்க, கலாபிரியா. ஆன்சர் என்ன? கலாபிரியா. தமிழகத்தில் புலிகள் காப்பகம் அமைந்துள்ள இடம் எது? ஆன்சர் பாருங்க, முண்டந்துறை. ஆன்சர் என்ன? முண்டந்துறை. அடுத்த வினா, மிகுந்த நினைவாற்றல் கொண்ட விலங்கு எது? ஆன்சர் யானை. குற்றியலுகரம் எத்தனை வகைப்படும்? குற்றியலுகரம் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 6 வகைப்படும். ஆன்சர் என்ன? 6. இந்தியாவின் வனமகன் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ஜாதவ் பயங். யாரு? ஜாதவ் பயங்.
வாய்மை எனப்படுவது? ஆன்சர் என்ன சொல்லுங்க? தீங்கு தராத சொற்களை பேசுவதுதான் வாய்மை. அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுக தரித்த குரல் என்று கூறியவர் யார்? ஆன்சர் பாருங்க, ஔவையார். ஆன்சர் என்ன? ஔவையார். எளிய நடையில் தமிழ் மொழிகள் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும் என்று பாடியவர் யார்? எளிய நடையில தமிழ் நூல்கள் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல்கள் புதிதாக இயற்றுதலும் வேண்டும் என்று பாடியவர் யார்? ஆன்சர் பாருங்க, பாவேந்தர் புரட்சி கவி. ஓகேங்களா? பாவேந்தர் பாரதிதாசன், புரட்சி கவி பாரதிதாசன் எல்லாருமே அவருக்கு வழங்கக்கூடிய பெயர்கள் தான். அப்போ ஆன்சர் என்ன? சி. வழக்கு எத்தனை வகைப்படும்? வழக்கு எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 2 வகைப்படும். வழக்கு 2 வகைப்படும். அடுத்த வினா பாருங்க, பாண்டிய நாட்டின் துறைமுக நகரம் எது? பாண்டிய நாட்டினுடைய துறைமுக நகரம் எது? ஆன்சர் பாருங்க, கொற்கை. ஆன்சர் என்ன? கொற்கை. கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. கூற்று 1, சுரதாவினுடைய இயற்பெயர் சுப்புரத்தினம், பாரதிதாசனுடைய இயற்பெயர் ராஜகோபாலன். ஓகேங்களா? இது அப்படியே மாற்றி கொடுத்துருக்காங்க. சுரதாவுக்கு தான் ராஜகோபாலன் வரும், பாரதிதாசனுக்கு சுப்புரத்தினம். அப்போ இதுக்கான ஆன்சர் என்ன? அனைத்தும் தவறு. அடுத்த வினா, சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? சார்பெழுத்துக்கள் எல்லாருக்குமே தெரியும், 10 வகைப்படும். சார்பெழுத்துக்கள் 10 வகைப்படும். சிற்றில் நற்றூன் பற்றி நின்மகன் யாண்டு உளனோ என வினவுதி என்மகன் என்ற பாடலை இயற்றியவர் யார்? சிற்றில் நற்றூன் பற்றி நின்மகன் யாண்டு உளனோம் என வினவுதி என்மகன் என்ற பாடலை யார் இயற்றினாங்க? ஆன்சர் காவற்பெண்டு. ஆன்சர் என்ன? காவற்பெண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.